வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்திருக்க trending நியூஸை தான் பார்க்க போகிறோம். பதற வைத்த பாலியல் கொலை, சின்ன சேலம் நடந்த கொடூரம். ஸோ கைது செஞ்சுருக்காங்க. என்ன நடந்தது சின்ன சேலத்தில், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். ஸோ இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெரும்பாலும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கவனத்தை வந்து ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதிகமான வந்து பார்த்திங்கன்னா கொலையாக இருக்கட்டும், சில உங்களுக்கே தெரியும் கள்ளக்குறிச்சியில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இது இதை பார்த்துருவோம். அதேமாதிரி நம்ம சேனலுக்கு வரவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான ட்ரெண்டிங்கான நியூஸை வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நம்ம சேனலோடு எப்பவுமே இணைஞ்சிருங்க. trending news பார்க்க தயாராக இருங்க. வாங்க வீடியோ குழப்பலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் அருகில் உள்ள திப்பம்புரம் வடக்கன் கொட்டாய் பகுதியை சேர்ந்தவர் தாங்க செந்தில். இவருக்கு பண்டிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த நிர்மலாவிற்கும் கடந்த எட்டு வருடத்திற்கு முன்பு திருமணம் ஆகியிருக்க நிலையில் அவங்களுக்கு கனிஷ்கா அப்படின்னு ஒரு ஆறு வயது பெண் குழந்தை, ஹரிணி என்கிற நாலு வயது பெண் குழந்தையும் இருக்குங்க. கணவர் செந்தில் நெல் அறுக்கும் அறுவடை இயந்திரம் ஓட்டுநராக பணிபுரிந்து வராரு. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆந்திராவில் மின்சாரம் தாக்கி இறந்துட்டார். இந்த நிலையில் நிர்மலா தனது இரண்டு பெண் குழந்தைகளோட தனியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. ஸோ நேற்று மாலை நாகு நாகுக்குப்பம் மேற்கு மேடு பகுதியில் இருக்கும் பால் சேகரிக்கும் நிலையத்தில் பாலை ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. திரும்பி நேரம் நீண்ட நேரம் ஆகியும் வீடு திரும்பல. ஸோ என்ன அப்படின்னு பார்க்கறதுனா, இதனால் சந்தேகமடைந்த பெண்ணின் பக்கத்து வீட்டுக்காரங்க அவரது பெற்றோருக்கு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரவு முழுசும் நிறைய இடங்களில் தேடி பார்த்துருக்காங்க. நிர்மலாவை அவங்கள தேடி தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. ஸோ மேலும் அவரோட தம்பி மணிவண்ணன் வீட்டுக்கும் வந்து பார்க்கும்போது வீட்டிற்கு அருகில் உள்ள சேலக்காடு சோளக்காட்டில் அவர் வந்து பால் ஊற்றி வந்து பால் கேனை மற்றும் காய்கறி துப்பட்டா சிதறி கிடந்தது வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அதிலிருந்து சற்று தூரம் தனது அக்கா நிர்மலா வந்து இறந்து கிடந்ததை கண்டு கதறி அழுதுருக்காங்க. கத்தி கூச்சலும் போட்டிருக்காங்க. ஸோ இதனை இது தெரிஞ்சுக்க அக்கம் பக்கத்தினரெல்லாம் வந்து காவல்துறைக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் பேரில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சேலம் போலீஸார் சம்பவம், அதாவது நடந்த சம்பவம் அன்னைக்கு விரைந்து சென்று உடலை மீட்டு விசாரணையும் நடத்திருக்காங்க. இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சி வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்து வலியுறுத்தி வந்திருக்காங்க. போலீஸார் நடத்த முதற்கட்ட விசாரணையில் பெண் பாலியல் வன் வடு வன்கொடுமைக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ தொடர்ந்து நான்கு நாட்கள், அதாவது நான்கு நாட்களாக தனிப்படை அமைத்து கொலையாளியை வந்து கைது செய்யணும், போலீஸ் வந்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இது மேற்கொண்டு வந்த நேரத்தில் குமரேசன் என்பவர் ஒரு நபரை வந்து பார்த்திங்கன்னா போலீஸார் வந்து கைது செய்திருக்காங்க. ஸோ சின்ன சோளம் நயினார்பாளையம் பகுதி டீ கடை வேலை வந்து செஞ்சுட்டு வராரு இந்த குமரேசன். சம்பவத்தை சம்பவத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டு வழி பகுதியில் மது போதையில் இருந்திருக்காரு. அப்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றிட்டு வந்த நிர்மலாவை அடித்து சோளக்காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காரு. பின் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மயக்கமான நிலையில் நிர்மலா தனக்கு நடந்த கொடூரத்தை வெளியே சொல்லிவிடுவார் அப்படின்ற பயத்தில் அவரை கொலையும் செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து ஏழு நாட்களாக மேலே இந்த கொலை சம்பவம் நடத்தியது யாருன்னு குற்றவாளிகள் வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் இருந்துச்சு. இந்த நிலையில் போலீஸாருக்கு இவர் தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சதும் இவரை வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி தினம் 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 வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இந்த மாதிரி சம்பவம், பாலியல் சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்றது யாருமே வந்து, அதாவது இதாவது பரவாயில்ல, இதோட சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறாங்க. ஸோ இது என்ன தான் வழி, இந்த சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் த க க ச தண்டனைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமையாக இருந்தால் இதெல்லாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் வேறு மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.